வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம welcome powder சேனலில் சியா விதைகள் பற்றி முழுமையான தகவலை பார்க்கப் போறோம். சின்னதாச்சு இருந்தாலும் இதில் இருக்கும் சக்தி மகத்தானது. சியா விதை என்றால் என்ன? சியா விதைகள் என்ற தாவரத்தின் விதைகள். இதை நவகிரகம் உணவாக கருதப்படும் மெக்சிகோ மற்றும் சத்தியமாய நாடுகளில் தொன்ம காலங்களிலிருந்தே உணவாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சியா விதையில் ஓமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைந்து உள்ளது. இது மோசமான கொழுப்பை குறைக்க உதவுகிறது, நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. இதயத் துடிப்பு சீராக இருக்க இரத்த நாளங்களை பராமரிக்க உதவுகிறது. இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. இதனால் தினசரி சியா விதை எடுத்துக்கொள்வது உங்கள் இதயத்துக்கு ஒரு காப்புக் கவசமாக செயல்படுகிறது. வயிற்றுக்கு நலம், நார்ச்சத்து அதிகம், மலச்சிக்கலுக்கு தீர்வு. ஒரு ஸ்பூன் சியா விதையில் சுமார் 4.5 கிராம் டைட்ரி ஃபைபர் இருக்கிறது. இது குடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்கிறது, மலச்சிக்கலை குறைக்கும், வயிற்றை நன்கு நிரப்பி நாள்தோறும் எளிதாக வெளியேற்றும் சக்தி தருகிறது. பசியை கட்டுப்படுத்துவதால் இடையிலான சாப்பாடுகளை தவிர்க்க உதவுகிறது. சிறந்த குடல் ஆரோக்கியத்திற்கு சியா விதை மிகச்சிறந்த தீர்வாகும். நிறைவான உணர்வு, உடல் எடை குறைக்கும் நண்பன. சியா விதை தண்ணீரில் ஊற வைத்தால் ஜெல் மாதிரியான அமைப்பை உருவாக்கும். இது வயிற்றை நிரப்பும், பசிக்கார உணர்வை தள்ளிப் போடுகிறது. அன்னெசசரி ஸ்நாக்ஸை தவிர்க்க உதவுகிறது. இதனால் உடல் எடையை குறைக்க விரும்பும் நபர்களுக்கு சியா விதை ஒரு முக்கியமான உணவாக பரிந்துரைக்கப்படுகிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, மாக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம். சியா விதையில் மாதிரியான அளவிலான பொட்டாசியம் மற்றும் மாக்னீசியம் இருக்கின்றன. இவை இரத்த நாளங்களில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து பிளட் பிரஷரை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதனால் ஹைபர்டென்ஷன் உள்ள நபர்களுக்கும் இது ஒரு இயற்கை உதவியாய் அமைகிறது. நரம்பியல் சீராக்கம், மூளைக்கு பக்கவாதத் தடுப்பு. சியா விதையில் உள்ள ஓமேகா 3 கொழுப்பு அமிலம் நரம்புகள் மற்றும் மூளையின் சீரான செயல்பாட்டிற்கு அவசியமானது. இது மூளையின் நினைவாற்றல், கவனக்குறைவு, மன அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவுகிறது. தினசரி சியா விதை எடுத்துக்கொள்வது மனநலத்தை ஊக்குவிக்கும். எலும்பு பலம், கால்சியம் அதிகம். ஒரு டீஸ்பூன் சியா விதையில் 100 மில்லி கிராம் கால்சியம் இருக்கிறது. இது எலும்பு மற்றும் பற்கள் உறுதியடைய உதவுகிறது. விட்டமின் டி இல்லாமலும் இது நம் உடலில் நல்ல கால்சியம் உறிஞ்சலை உருவாக்குகிறது. குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எலும்பு பாதுகாப்பிற்கு இது ஒரு முக்கிய உணவாகும். டயபெட்டிக் கேளைச்சத்து கட்டுப்பாடு, இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும். சியா விதையில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஜெல் போல் கூடிய அமைப்பு கார்போஹைட்ரேட்டுகள் எவ்வாறு உடலில் உறிஞ்சப்படுகின்றன என்பதை மெல்லப்படுத்துகிறது. இதனால் பிளட் சுகர் ஸ்பைக் ஏற்படாமல் தடுக்கும். டைப் 2 டயபெட்டிஸ் உள்ள நபர்களுக்கு இது மிகச்சிறந்த உணவு துணை. இதை உணவில் சேர்ப்பதன் மூலம் சர்க்கரை நிலையை சீராக வைத்திருக்க முடியும். சியா விதை உங்களுக்கு என்ன தரும்? அதிகமான சக்தி, மென்மையான ஜீரணம், அழுத்தமில்லா நரம்பியல் அமைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் எடை குறைப்பு, பசிக்கு கட்டுப்பாடு, இயற்கையான ஊட்டச்சத்து. எப்படி சாப்பிட வேண்டும்? ஒரு ஸ்பூன் சியா விதையை ஒரு கப் தண்ணீரில் 30 நிமிடம் ஊற வைத்து பின்பு பானம், ஜூஸ், சாலட், கஞ்சி, பாலில் கலந்து சாப்பிடலாம். தினமும் காலை அல்லது இரவில் எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கு சாப்பிடக்கூடாது? ரத்தம் மங்கும் நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனை தவறாமல் பெற வேண்டும். சிறுவர்கள், கர்ப்பிணிகள் மிகவும் குறைவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொள்வது மல்லக்கத்தை ஏற்படுத்தலாம்.
தோல் மற்றும் முடிக்கு நலம். சியா விதையில் உள்ள ஓமேகா 3 மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் ஆகியவை தோலின் கதிர்வீச்சு சேதங்களை தடுக்கும். முடியின் வளர்ச்சி மற்றும் நரம்பு பிணைய வளர்ச்சிக்கு உதவுகிறது. தினசரி சியா விதை எடுத்துக்கொள்வதால் glow skin, reduced pimples, healthy scalp போன்ற பலன்கள் கிடைக்கும். நீர்ச்சத்து நீடித்த நிலை. சியா விதைகள் தண்ணீரில் ஊறியதும் அதை சோம்பல் போல் சுரக்கும். இது உடலில் நீர்ச்சத்தை நீண்ட நேரம் வைத்திருக்க உதவுகிறது. ஆதலால் விளையாட்டு வீரர்கள், உடற்பயிற்சி செய்பவர்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். புற்றுநோய் எதிர்ப்பு பண்பு. சில ஆய்வுகள் சியா விதையில் உள்ள லினோலெனிக் அமிலம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள், குறிப்பாக குவெர்செட்டின் ஓமேகா 3 இரத்தத்தின் திரளாவதை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது திடீர் பக்கவாதம், இதய வழியிலான தடைகள் போன்றவற்றிற்கு நல்ல தடுப்பாக இருக்கும். சியா விதையை பயன்படுத்தும் சில super ideas: chia pudding, ball plus, chia plus தேன் ஸ்மூத்தியில் சேர்க்கலாம். பனானா, பெர்ரீஸ், மில்க் சாலட் மீது தூவி சாப்பிடலாம். ஜூஸ்களில் கலந்து சப்பாத்திக்கு மேலாகச் சேர்த்து வறுக்கலாம். சிறிய விதை, பெரிய நன்மை. நம்ம சேனலுக்கு உங்க ஆதரவு வேண்டும். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகான் அழுத்தி தொடர்ந்து பாருங்க. Welcome powder.